Welcome to Lalitha's Kitchen Cooktop. Video ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் Subscribe பண்ணிவிடுங்க. இப்போ பார்க்க போகிறது lunch box recipe, coriander rice, கொத்தமல்லி சாதம். நல்லா சுவையாக டேஸ்டியாக இருக்கும். எனக்கு பிடிச்ச மாதிரி சுவையில் நான் செஞ்சுருக்கேன். அதுக்கு வேண்டியது என்னென்னு பார்க்கலாம். கொத்தமல்லி பஞ்ச் ஆஃப் கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அதை கழுவி அந்த பவுலில் போட்டிருக்கேன். அரைக்கிறதுக்கு இஞ்சி, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல அரைச்சிக்கலாம். கொத்தமல்லியை மிக்சரில் சேர்த்துக்கிறேன். இது கூட பூண்டும் இஞ்சும் சேர்த்துக்கலாம். 5 பூண்டு பற்கள், இஞ்சி வந்து ஒரு இன்ச் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகா, வெங்காயத்தை அது இருக்கிற வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக புதினா சேர்த்துருக்கேன், ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்கு தான். ஏன்னா இது கொத்தமல்லி ரைஸ் தான் பண்ணுறேன், அந்த ஃப்ளேவர் போயிடக்கூடாது. அதுக்காக 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி பதம் அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். கடாயில் எண்ணெய் விட்டாச்சு. அதில் வந்து பட்டை, லவங்கம், கொஞ்சம் பிரியாணி இலை, கொஞ்சம் கடல் பாசி இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைசஸ் பண்ணி அதை சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்கிறதுக்கு பதிலாக ஸ்லைசஸாக கட் பண்ணிவிடுங்க மெலிசாக. இது எண்ணெயில் வதங்கட்டும். வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிட்டே இருக்கலாம். எல்லாம் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும், ஸ்லோ டு மீடியம். இப்போ இது வதங்கி வந்திருக்கு. இது கூட நான் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன், 1/2 ஸ்பூன். உப்பு 1 ஸ்பூன். மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்ததாக அரைச்சி வச்சுருக்க கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா அதையும் இதோட சேர்த்து எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதக்கிடலாம். கொஞ்சம் அந்த பச்சை ஸ்மெல் இருக்கும் இல்லையா, அது வந்து போகிற அளவுக்கு வதக்கிடலாம். ரொம்பவும் வதக்கக்கூடாது, அந்த கலரும் ரீட்டைன் ஆகணும், இருக்கணும், சுவையும் இருக்கும். அந்தளவுக்கு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வதக்கணும். இது நல்லா வதங்கி வந்திருக்கு.
அடுத்து இதில் நான் குக் பண்ணி வச்சுருக்க சாதத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். இது பாஸ்மதி ரைஸ்லேயும் நீங்கள் பண்ணலாம். நான் வந்து வீட்டில் எப்போவும் செய்கிற சாப்பாட்டு அரிசி பச்சரிசியில் தான் சாதம் வடிச்சிருக்கேன். அதை இதில் கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொத்தமல்லி சாதம் ரெடி ஆகிடும். இதுக்கு மேலே கொஞ்சமாக நான் வந்து முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து அதையும் அது மேலே தூவிக்கலாம். நல்லா அருமையாக இருக்கும் முந்திரி பருப்போட சாப்பிடும்போது. முந்திரி பருப்பு நல்லா எண்ணெயில் வறுத்துக்கலாம். இது கடைசியாக நீங்கள் சர்வ் பண்ணும்போது கூட மேலே கொஞ்சம் போட்டு கொடுக்கலாம். இது டிஃபன் பாக்ஸ் லன்ச் பாக்ஸாக கொடுக்குறதுனால நான் மேலே கலந்துட்டு கொடுத்துக்கிறேன். எனக்கு பிடிச்ச மாதிரி சுவையில் நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. என்னோடய அடுத்த வீடியோவில் இன்னொரு ரெசிபியோடு வருகிறேன். Until then, bye, see you. Thank you.